வணக்கம் நண்பர்களே. சஞ்சீவ்பட் ஒரு காவல்துறை அதிகாரி, Gujarat தினுடைய காவல்துறை அதிகாரி. ஐயா, இப்போ பாரத பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி ஐயா வந்து முதலமைச்சராக Gujarat தில் இருக்கும்போது அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கிறார். அப்படி இருந்ததுனாலேயே அவர் நன்மை அனுபவித்தாரா அல்லது முதலமைச்சர் மோடியால் அவர் பல துன்பங்களை அனுபவித்தாரா? இதை இந்த வீடியோக்கள் நீங்கள் பார்த்த பிறகு நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். கிடைத்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவர் ஆனால் இப்போது இருக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக சாட்சி சொன்னவர் எந்த விஷயத்தில், எந்த சம்பவத்தில்? இந்த வீடியோனுடைய தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வீடியோ இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். சரி, சஞ்சீவ்பட் யார் இவர்? இவர் வந்து 27 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் IPS அதிகாரி சஞ்சீவ்பட் காவல் சித்திரவதை வழக்கு ஒன்றில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தான் இப்போ ஹாட் டாபிக். போதிய சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லி விடுபட்டிருக்கு. Gujarat தை சேர்ந்த முன்னாள் IPS அதிகாரி சஞ்சீவ்பட், இவர் மீது மேலே கூறிய அந்த இப்போ சொன்ன காவல் சித்திரவதை வழக்கு மட்டுமல்ல, ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அது என்னென்ன? முதலாக 1990ஆம் ஆண்டு பாஜக அப்புறம் விஸ்வ பரிஷத், அப்போ தான் அவங்க தொடக்க காலம், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு யாத்திரை நடத்தி அத்வானியை கைது செய்வதற்காக கடையடைப்பு நடத்தியிருக்காங்க எங்கே? Gujarat தில். இந்த கடையடைப்பை சிலர் மீறியதால் Gujarat தினுடைய ஜாம் நகரில் மத கலவரம் வெடிக்கிறது. அப்போ இந்த கலவரத்தில் ஈடுபட்ட 150 பேரை கைது பண்ணுறாரு சஞ்சீவ்பட். அங்கே அவர் காவல்துறை IPS அதிகாரி. கைதானவர்கள் விடுவிக்கப்பட்ட பொழுது அவர்களின் ஒருவரான பிரபுதாஸ் வைஷ்ணானி அப்படிங்கிற ஒரு உயிரிழந்துடுறார். அப்போ சஞ்சீவ்பட் மேலே காவல் மரணம் அப்படிங்கிற, ஏன்னா கைது செய்யப்பட்டதாக இருக்கிறார். அப்போது வழக்கு போடப்படுது காவல் மரணம் அப்படின்னு. இதான் 2019ஆம் ஆண்டு இந்த வழக்கில் சஞ்சீவ் பட்டுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. நல்லா பார்த்துக்குங்க, ஏன் கொடுத்தாங்க, அதுக்கான காரணம் இப்போ வருது. 1996ஆம் ஆண்டு ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு போடுறாரு சஞ்சீவ்பட். அப்போது அவர் மேலே போதை செடி வளர்த்ததாக சஞ்சீவ்பட் மீது வழக்கு போடப்படுது. அவர் பதிலுக்கு ஒரு வழக்கு போடுறாரு. இந்த வழக்கில் இப்போ கடந்த 2024 மார்ச் மாதம் சஞ்சீவ் பட்டுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுது. அதாவது மேலே கூறிய வழக்கில் சஞ்சீவ்பட் ஆயுள் தண்டனை நிறைவேறின பிறகு, இப்போ 1990ல் நடந்த கலவரத்தில் ஒருத்தர் இறந்து போனார் இல்லையா, அதில் ஆயுள் தண்டனை அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த 20 வருஷம் ஆரம்பிக்கும். 20 வருஷம் சிறை தண்டனை இது வழங்கப்படுது தண்டனை. அப்போ 1994ஆம் ஆண்டு Gujarat தில் ஆயுத மீட்பு வழக்கு, அதாவது ஒரு ஆயுதம் ஆர்ம்ஸ் அம்யூனிஷன்ஸ் ஆயுதங்கள் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற ஒருத்தங்களை ஒரு வழக்கில் நரன் ஜாதவ் என்பவரும் இன்னும் 21 பேர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. 1997ஆம் ஆண்டு அகமதாபாத் மத்திய சிறையிலிருந்து சஞ்சீவ் பட் வீட்டிற்கு போர்பந்தர் போலீசாரால் நரன் ஜாதவ் கொண்டு வரப்பட்டிருக்கார். இதெல்லாம் குற்றச்சாட்டில் இருக்கிறது. அப்போது சஞ்சீவ் பட் போர்பந்தர் காவல் கண்காணிப்பாளராக, அதாவது சுபண்டா போலீஸ் இருந்திருக்கார். சஞ்சீவ் பட் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட பிறகு ஜாதவிற்கு எலக்ட்ரிக் ஷாக் வச்சு உடல் அளவிலும் மன அளவிலும் தொந்தரவு கொடுக்கப்பட்டதா குற்றச்சாட்டு. இது சம்பந்தமாக 1997ஆம் ஆண்டு நரன் ஜாதவ் சஞ்சீவ் பட் மீதும் ஒரு கான்ஸ்டபிள் மீதும் புகார் அளிச்சிருக்காரு. இப்போ 98இல் Gujarat நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்குக்கு எஃப்ஐஆர் வந்து 2013ஆம் ஆண்டு தான் போடப்படுது. இந்த நீதித்துறை எப்படி இருக்கு பாருங்க. இது உண்மையா இல்லைன்றது தெரியாது, அது வேறு. 1997இல் போட்ட வழக்குக்கு வந்து சார்ஜ் ஷீட்டே வந்து எஃப்ஐஆர், not charge sheet, எஃப்ஐஆரே வந்து 2013 தான். அப்போது கடந்த சனிக்கிழமை, இன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை விசாரணைக்கு வந்த வழக்கில் போதிய சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லி சஞ்சீவ் பட் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு நடந்து கொண்டிருப்பு இடையிலேயே குற்றம் சாட்டப்பட்ட கான்ஸ்டபிள் இறந்து போகிறார். 13 எஃப்ஐஆர், 24 தான் சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லி போன வியாழக்கிழமை, மன்னிக்கணும், போன சனிக்கிழமை அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எப்போ 94ல் நடந்த ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டவர் 97ல் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார். 2013 எஃப்ஐஆர் போடுறாங்க. 2024 போதிய சாட்சியங்களின் விடுவிக்கப்படுறார். இது அத்தனை வழக்குகளும் 2000 ஆண்டுக்கு முன்பே நடந்திருந்தாலும், நம்ம சொல்கிற எல்லாமே 1994, 96, 97 நடந்திருக்கு. அவர் சஞ்சீவ் பட் மேலே, சஞ்சீவ் பட் அவர் மேலே வந்து இந்த வழக்கு இது நடந்தது எல்லாமே 2000க்கு முன்னாடி நடந்திருந்தாலும் அதுக்கு தீர்ப்புகள் சமீபத்திய வருடங்களில் தான் வந்திருக்கு. 2019 அவருக்கு ஒரு வழக்கு தீர்ப்பே வந்திருக்கு. இதற்கு காரணம் Gujarat கலவரம். ஏன் இந்த தாமதமான அவருக்கு தண்டனைகள் வருது அப்படின்னா, 2011ஆம் ஆண்டில் சஞ்சீவ் பட் வந்து உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சபர்மதி எக்ஸ்பிரஸ் சம்பவத்திற்கு பிறகு, அதாவது இந்த ரயில் எரிப்பு, கோத்ரா ரயில் எரிப்பு, அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் சம்பவத்திற்கு பிறகு Gujarat தின் அப்போதைய முதலமைச்சர் நரேந்திர மோடி உயர் போலீஸ் அதிகாரிகளுடன் ஒரு கூட்டத்தை நடத்தினார். அதில் நானும் பங்கேற்றிருந்தேன். அந்த கூட்டத்தில் மோடி பேசும்பொழுது முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கும் கோபத்தை காட்ட இந்துக்கள் ஏதாவது செய்தால் அதை கண்டுகொள்ள வேண்டாம் என்று கூறினார் அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்கிறார். யார்? இந்த சஞ்சீவ் பட். அப்போ அந்த விசாரணை, அந்த குறித்த விசாரணை நடைபெற்று 2022 அந்த வழக்கு தள்ளுபடியே பண்ணியாச்சு. அப்போ சஞ்சீவ் பட் வழக்கில் தொடர்ந்து சமீப காலமாக தீர்ப்பு வந்துட்டு இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஆனால் கடைசியாக இறுதியாக கூறுவது, சஞ்சய் பட்டுடைய தற்போதைய நிலை என்ன? 2011ஆம் ஆண்டே Gujarat அரசால் அவர் பணியிலிருந்து நீக்கப்படுறார். அவர் காவல்துறையிலிருந்து Gujarat. அப்புறம் 2015 மத்திய உள்துறை, ஏன்னா அவர் IPS அதிகாரினால் உள்துறையும் காவல்துறையிலிருந்து நீக்கிறாங்க. 2018லேருந்து சஞ்சீவ் பட் ராஜ்கோட் சிறையில் தான் இருக்கிறார். அவர் தற்போது ஒரே ஒரு வழக்கிலிருந்து மட்டுமே விடுவிக்கப்பட்டுள்ளார். இது 2022 அவர் சாட்சிக்கு சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் சம்பவத்துக்கு. அப்போது 90ஆம் ஆண்டு வழக்கு மற்றும் 96ஆம் ஆண்டு வழக்குக்கு சிறை தண்டனை கட்டாயம் அனுபவிக்கணும். ஒன்றுக்கு அப்புறம் தான் ஒன்று. அப்போ இந்த வழக்கில் போடப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் பல முறை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதுலேருந்து ஒரு பெரிய விஷயத்தை நான் கண்டுக்கிறேன். என்னென்னா, அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, தன்னுடைய காவல்துறை வேலையை மட்டும் பார்த்துருக்கணும், அது செய்யலை. அன்னைக்கு முதலமைச்சருக்கு நம்ம ஆதரவாக இருந்தால் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். இப்போ அதனோட விளைவு என்ன? சிறை, தொடர்ந்து சிறை. அவர் அதை சார்ந்த அவருடைய குடும்பம் எத்தனை சித்திரவதை செய்யப்பட்டிருக்கும், எத்தனை அவமானங்களை சந்தித்திருக்கும், அவருடைய வாரிசுகள் என்னானார்கள் ஒன்றே தெரியல, அவர் குடும்பம் இருக்கானே தெரியல. ஸோ இது போன்ற எங்கோ தன் வாழ்க்கையை எதிராலேயோ தொலைத்தவர்கள். அதனால தான் இதுக்கு அப்படி ஒரு தலைப்பு கொடுத்தேன், எங்கோ தன் வாழ்க்கையை எதனாலேயோ தொலைத்தவர்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.